எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் mahasivaratri நாள் எப்பொழுது, இந்த நாளில் எப்படி வழிபாடு செய்தால் நம்முடைய விருப்பங்கள் முழுமையாக நிறைவேறும் என்பது பற்றி தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். mahasivaratri என்பது ஒரு வருடத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாட்களில் ஒன்று. இந்த நாளில் எல்லா சிவாலயங்களிலும் சிறப்பு பூஜைகள் இரவு முழுவதும் நடக்கும். பலர் இந்த நாள்ல குலதெய்வ வழிபாட்டினை செய்வதையும் வழக்கமாக வச்சிருப்பாங்க. குலதெய்வம் தெரியாதவங்க ஈசனையே குலதெய்வமாக பாவித்து வழிபாடுகளையும் செய்வாங்க. mahasivaratri அன்று சிவபெருமானை வழிபட முப்பத்து முக்கோடி தேவர்களும் சிவாலயங்களுக்கு வருவதாக ஐதீகம். அந்த நேரத்தில் நாமும் ஈசனின் வழிபாட்டில் ஈடுபட்டாலே நமக்கும் எல்லா தெய்வங்களின் ஆசிகளும் கிடைக்கும்ங்கிறதுனாலதான் mahasivaratri அன்று கண் விழித்து சிவ வழிபாடுகளையும் நாம செய்யறோம். சிவபெருமானுக்குரிய வழிபாட்டு தினங்களில் முதன்மையாக சொல்லப்படுவது mahasivaratri திருநாள். ஈசனுக்குரிய ராத்திரிங்கிறதுனாலதான் இதை shivaratri என்றும், மகா மாதத்தில் வரும் சிவராத்திரிங்கிறதுனால இதை mahasivaratri என்றும் சிறப்பித்து சொல்லி இருக்காங்க பெரியவங்க. ஈசன் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளையே நாம mahasivaratri நாளாக கொண்டாடுறோம். இது வழக்கமாக பிப்ரவரி அல்லது மார்ச் மாதங்களில் வரும். அதாவது குளிர்காலத்தின் நிறைவாகவும் கோடை காலத்தின் ஆரம்பமாகவும் இந்த விரத நாள் கொண்டாடப்படுது. வாழ்க்கையில் இருக்கும் இருள் தடைகள் நீங்க வேணும் என்பதற்காக இரவு முழுவதும் கண் விழித்து ஈசனை நினைத்து தியானித்து வழிபாடு செய்வதற்கு ஏற்ற ராத்திரியாக shivaratri கருதப்படுது. சிவராத்திரியின் சிறப்புகள் பற்றி லிங்க புராணம் உள்ளிட்ட எல்லா புராணங்களுமே போற்றி தான் சொல்லி இருக்கு. mahasivaratri அன்று இரவில் தான் ஈசன் திரு தாண்டவ நடனம் புரிந்து உலக உயிர்களை படைப்பது மற்றும் அழிப்பதற்கான சக்தி வாய்ந்த தெய்வீக தன்மையை வெளிப்படுத்துவதாக ஐதீகம். mahasivaratri அன்று பக்தர்கள் சிவ மந்திரங்களை தொடர்ந்து பாராயணம் செய்தாலே பிரபஞ்ச ஆற்றல்களையும் ஈசனின் அருளையும் முழுமையாக பெற முடியும் என்பதும் நம்பிக்கை. இந்த ஆண்டு mahasivaratri விழா பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமை வருது. ஒவ்வொரு மாதமும் வரும் சதுர்த்தசி திதியை மாத shivaratri என்று கொண்டாடுவதைப் போலவே மாசி மாதத்தில் வரும் சதுர்த்தசி திதியை மகா சிவராத்திரியாக நாம கொண்டாடுறோம். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை பத்து பதினெட்டு மணிக்கு ஆரம்பித்து இருபத்தி ஏழாம் தேதி காலை ஒன்பது மணி வரை திதி நீடிக்குது. சூரிய உதய நேரத்தில் இருக்கும் திதியே அன்றைய நாளுக்கான திதியாக நினைக்க வேண்டும் என்ற முறைப்படி பார்த்தா இருபத்தி ஏழாம் தேதி தான் mahashivaratri நாளாக நாம கணக்கில் எடுத்துக்கணும். ஆனா mahashivaratri வழிபாடு என்பது இரவு நேரத்தில் நடைபெறும் வழிபாடு. அந்த முறைப்படி பார்த்தா இருபத்தி ஆறாம் தேதி இரவு தான் திதி இருக்கு. இதனால mahashivaratri விரதம் இருக்கிறவங்க இருபத்தி ஆறாம் தேதி அதிகாலையிலேயே விரதத்தை ஆரம்பிப்பதே நல்லது. அன்று பகல் முழுவதும் விரதம் இருந்து இருபத்தி ஆறாம் தேதி அன்று இரவு கண் விழித்து சிவ பூஜை செய்யணும். அன்று இரவு நடக்கும் நான்கு கால பூஜையில் கலந்து கொண்டு ஈசனை மனதார வழிபாடுகள் செய்யணும். mahashivaratri அன்று இரவு முழுவதும் கண் விழித்து சிவ வழிபாடு செய்ய முடியாதவங்க முடிந்தவரை சிவநாமங்களை உச்சரித்தபடி இருப்பது நல்லது. திருமணம் ஆன பெண்கள் தன்னுடைய கணவரின் நலனுக்காக shivaratri வழிபாட்டினை செய்யலாம். திருமணம் ஆகாத பெண்கள் mahashivaratri அன்று விரதம் இருந்து வழிபாடு செய்தால் மனத்திற்கு விருப்பமானவரே கணவராக அமைவார் என்பதும் நம்பிக்கை. மத்தவங்க சிவலிங்கத்திற்கு அபிஷேகங்கள் செய்தும் வில்வ இலைகளை சாற்றியும் பழங்கள் மலர்கள் வைத்து வழிபாடு செய்யறதுனால ஈசனின் அருளை முழுமையாக பெறலாம். மனதார ஈசனை வழிபாடு செய்பவர்களுக்கும் mahashivaratri விரதம் இருப்பவர்களுக்கும் உதவி செய்பவர்களுக்கும் ஈசனின் அருளால் அவர்களின் விருப்பங்களும் முழுமையாக நிறைவேறும் என்ற தகவல்களோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.